ஜனங்கள் நன்மைகளை பெற்றுக்கொண்ட உடனே நமக்கு ஒரு துதி வரும் பாருங்க. ஆண்டவர் ரொம்ப நன்றி ஆண்டவரே, அப்பா நீங்க செஞ்சுட்டீங்க. ஆனால் ஒருவேளை நம்ம சூழ்நிலைகள், நம்ம எதிர்பார்ப்புகள் ஒன்றுமே நடக்கல வச்சுக்கோங்க, அப்ப துதி வருமா? வராது. ஆனால் பரலோகம் பார்க்குது, என் பிள்ளை இந்த சூழ்நிலை. அதான் தாவீது சொல்லுங்க, எக்காலத்திலும் எனக்கு விரோதமா சத்துரு எழும்புறான், என்னை துரத்தி துரத்தி வரான். அப்ப கூட தாவீது சொல்றார், நான் சோர்ந்தே போக மாட்டேன். ஏனென்றால் ஹல்லேலூயா, எனக்கு விரோதமாய் வருகிறவன் என்னை துரத்தி கொண்டே வருகிறான், என்னை அழிக்கும்படியே வருகிறான். ஹல்லேலூயா, thank you Jesus. தாவீது சொல்கிறார், எனக்கு விரோதமாய் வருகிறவன் என்னை துரத்துறான், என் பகைஞன் அல்ல அவன், என்னை போல ஒரு தேவ பிள்ளைதான், என்னை போல அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் என்னை துரத்துறான், என்னை கஷ்டத்தை கொடுக்கிறான், ஒரு நாள் நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு தாவீது சொல்றார். ஆனா தாவீதுக்கு முன்பாக தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. அதனால்தான் தேவன் தாவீதை இந்த உலகத்தில் ராஜாவாக மாற்றினார். ஹல்லேலூயா. நாம் எல்லாம் ராஜாக்கள், ஆசாரியர்கள் என்றால் நமக்கு முன்பாக தேவராஜ்யம் இருக்கு தேவச்சனமே. ஆதலால் உங்கள் எதிர்பார்ப்புகள் எக்காலத்தில் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எந்த சூழ்நிலை இருக்கட்டும்.